தவமே ஜெயம். நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. தொப்புளிலிருந்து புருவ நடு வரைக்கும் நடுநாடி எத்தனை பெயர் என்று பாருங்கள். நடுநாடிக்கு பெயரை எத்தனை பேர் வச்சுருக்காங்க அதுக்கு? யோக நாடி, அக்னி நாடி, முதல் நாடி, ஆதி நாடி, சுழுமுனை நாடி, பிரம்ம நாடி, உருபெற்ற நாடி, நடுநாடி, சூட்சும நாடி, அமிர்த நாடி. இத்தனைக்கும் அந்த ஒரே நாடிக்கு தான் பெயர். ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு சிவப்பு மலர் சூட்டி எதிரிகளின் கொட்டத்தை அடக்க பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை வரும் ராகு காலம், சனிக்கிழமை வரும் ராகு காலம் உகந்தது. கிரகங்களின் யார் வலியவர் என்று பாருங்கள். சனியை விட செவ்வாய் வலியவர், செவ்வாயை விட புதன் வலியவர், புதனை விட குரு வலியவர், குருவை விட சுக்கிரன் வலியவர், சுக்கிரனை விட சந்திரன் வலியவர், சந்திரனை விட சூரியன் வலியவர், சூரியனை விட ராகு வலியவர், ராகுவை விட கேது வலியவர். 18 நிலைகளை கடந்தவர்கள் 18 சித்தர்கள் என்று கூற வேண்டும். 18 நிலைகளை, 18 சித்தர்கள் இல்லை, சித்தர்களில் 18 சித்தர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. 18 சித்தர்கள், 18 நிலைகளை கடந்தவர்கள். அதாவது தூரியம், தூரியாதீபம், பிரம்மம், இவைகளெல்லாம் கடக்கணும். இந்த பிரம்மத்தை கடக்கிறதான் 18 நிலைகளை கடந்தால் பிரம்ம நிலையை கடந்து விட்டோம் என்று அர்த்தம். இந்த 18 நிலைகளை கடந்தாதால் அவர்கள் 18 சித்தர்கள் என்று பெயர் பெற்றார்கள். சபரிமலையில் 18 படிகள் இதன் கருத்தை கொண்டு அமைக்கப்பட்டது. மதுரை 18ஆம் படி கருப்புசாமி அப்படியே. வீட்டில் ஒரு முருங்கை மரம் வைத்தால் நல்லது. இரவு 10 மணிக்கு மேல் அதை கட்டிப்பிடித்து கொண்டால் நம்முடைய நெகட்டிவ் கதிர்களை எடுத்துக்கொள்ளும். வாரம் இருமுறை முருங்கைக்காய் உணவாக உண்டால் பில்லி சூனியம் விலகும். எந்த வியாதியாக இருந்தாலும் விலகும். சுவாசம் எவ்வளவு குறைந்தால் என்ன நடக்கும் என்று பாருங்கள். அதனால் என்ன நன்மை? ஒரு அங்குலம் குறைந்தால் இவ்வுலகத்திலிருந்து சுவாசீனப்படுவான். அப்படின்னா இந்த தேகத்திலிருந்து பிரிக்கப்படுவான். அன்னமய கோஷத்திலிருந்து மனோமய கோஷத்துக்கு போய்விடும். அங்குலம் 2 அங்குலம் குறைந்தால் மனம் ஆனந்தப்பட்டு அவனுக்கு ஞான செல்வம் உண்டாகும். மனமய கோஷம் சென்று விட்டால் அவனுக்கு ஞானமய கோஷம் உண்டாகும். 3 அங்குலம் குறைந்தால் தேகத்தில் நடக்கும் நடவடிக்கைகள் தெரியும். தேகத்தில் என்ன நடக்கிறது என்று அவன் அறிவான். 4 அங்குலம் குறைந்தால் விவேகியாவான். 5 அங்குலம் குறைந்தால் முதுமையை வெல்லும் ஒளி உடலை பெறுவான். முதுமையை வெல்ல முடியாது, முதுமை எல்லாத்துக்குமே பொது. ஆனால் முதுமையை வெல்லும் ஒளி உடலை அவன் பெறுவான். 6 அங்குலம் குறைந்தால் ஆகாயத்தில் உள்ள சகல அணுக்களையும் கண்டு உணர்வான். 7 அங்குலம் குறைந்தால் சூட்சும சரீரம் காரி சித்து அடைவான். 8 அங்குலம் குறைந்தால் அனிமாபதி சித்திகளை அடைவான். 9 அங்குலம் குறைந்தால் நவகண்டங்களில் சஞ்சரிப்பான். நவகண்டங்கள்லாம் கை கால் எல்லாம் விலகி இருக்கும். தியானம் பண்ணும்போது கை கால்லாம் அப்படியே விலகி இருக்கும். அப்புறம் நீங்கள் தியானத்தை முடிச்சுட்டு எந்திரிச்சிங்கன்னா கைகாலெல்லாம் சொடக்கு சொடக்கு கடக்கு புடக்குன்னு எல்லாம் சவுண்டு வரும். அதுதான் எல்லா கை கால் எலும்புகளும் விலகி இருக்கும். 10 அங்குலம் குறைந்தால் தன் தேகத்தை விட்டுவிட்டு அன்ன தேகத்தை விட்டுவிட்டு சூட்சும தேகத்தில் கூடு விட்டு கூடு செல்வான். 11 அங்குலம் குறைந்தால் பிரம்ம தரிசனம் கிடைக்கும். 12 அங்குலம் சுவாசம் குறைந்தால் சுவாசம் உதித்த இடத்திலேயே சுழன்று கொண்டிருந்தபடியால் அந்த பரமயோகி நெடுங்காலம் அன்னபானாதிகளை நீக்கி அசைவற்று இருப்பான். அவனுக்கு உணவு தேவையில்லை. அமிர்தத்தை உண்டு கொண்டு அவன் அந்த நிலையிலேயே இருப்பான். காலகாலத்துக்கு இருக்க முடியும். அரச மரம் ஆகாய தத்துவம், வாதநாராயண மரம் வாயு தத்துவம், வன்னி மரம் அக்னி தத்துவம், நெல்லி மரம் நீர் தத்துவம், ஆலமரம் மண் தத்துவம், பெருவிரல் நெருப்பு சிகாரம், மோதிர விரல் காற்று மகாரம், நடுவிரல் ஆகாயம் யகாரம், ஆள்காட்டி விரல் நிலம் நகாரம், சுண்டு விரல் நீர் மகாரம். ஆகாய கருடன் கிழங்கு வீட்டில் தொங்க போட்டால் பில்லி சூனியம் அகலும். தென்மேற்கு மூலையில் கல்லுப்பு வைத்தால் கஷ்டங்கள் விலகும். ராகு புதன் இணைந்தால் அதீதமான சக்தி சூட்சும தேகத்துக்கு உண்டாகும். லக்கணம் அல்லது சந்திரன் இருக்கும் இடத்திற்கு 3, 6, 10 சூரியன் இருந்தால் தான தர்ம சிந்தனை இருக்கும். புதுமனை புகக்கூடாத மாதம் எது? ஆடி, மார்கழி, புரட்டாசி, பங்குனி. தந்தை ஜாதகத்தில் குரு சூரியனை பார்த்தால் முதல் மகன் கடைசி காலத்தில் பார்ப்பான். குரு செவ்வாயை பார்த்தால் இரண்டாம் பையன் பார்ப்பான். குரு புதனை பார்த்தால் மூன்றாம் பையன் பார்த்து கொள்வான். திருவாரூர் மாவட்டம் திலத்தர்ப்பணபுரி கோவிலில் ராமர் தன் தந்தைக்கு பிண்டம் கொடுத்தார். அது மல்லிகை பூக்காக்களாக மாறியது இந்த தலத்தில் தான். சுக்கிரன் சாரம் பெற்ற ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற பூக்களை கொண்டு லட்சுமிக்கு அர்ச்சனை செய்தால் தரித்திரம் போகும். சூரியன் சாரம் பெற்றவர்கள் சிவப்பு நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் உடல் குற்றம் ஆன்ம குற்றம் போகும். சந்திர சாரம் பெற்றவர்கள் கண்ணன் நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் ஞான விக்னமும் விலகும். செவ்வாய் சாரம் பெற்றவர்கள் மல்லிகை பூக்களால் முருகனை அர்ச்சனை செய்ய இல்லற குழப்பம் விலகும். ராகு பலவண்ண மலர்களால் அர்ச்சனை செய்தால் மரண பயம் விலகும். குரு முல்லை மலர் கொண்டு அர்ச்சனை செய்தால் லட்சம் கடாட்சம் உண்டாகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சனி சிவப்பு மலர் கொண்டு அர்ச்சனை செய்தால் குடும்பத்தில் மங்களம் பொங்கும். புதன் மல்லிகைப்பூ கொண்டு விஷ்ணுவை ஆராதிக்க விஷ்ணு யோகம் தன தர்மம் சிந்திக்கும். கேது வெள்ளை மலர் கொண்டு விநாயகரை ஆராதிக்க விக்னங்கள் ஒளிந்து போகும். குளிகன் காலத்தில் எதை செய்தாலும் உங்கள் விட்டு போகாது. 2-3 திருமணங்கள் செய்து மனைவி இறந்துவிட நேர்ந்தால் இந்த காலத்தில் திருமணம் செய்தால் மனைவி உங்களை விட்டு போக மாட்டாள். குளிகை காலத்தில் திருமணம் செய்ய வேண்டும். சூலூர் அவனாசி செல்லும் சாலையில் குளத்தாங்கரைக்கு அருகில் உள்ளது தையல் நாயகி உடன்மார் வைத்தீஸ்வரநாத சுவாமி ஆலயம். இது செவ்வாய் தோஷ நிவர்த்தி, நோய் தீர்க்க உகந்த காலம், உகந்த தலம். பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் உள்ளது. கும்பகோணத்தில் வைத்தியநாத சுவாமி கோயில் போல சூலூரில் இதுபோல வைத்தியநாத சுவாமி கோயில் உள்ளது. பார்த்து நாம் மகிழலாம். கொங்கு மண்டலத்தில் உள்ள 7 சிவஸ்தலங்கள் ஆதிக்கருவூர், வெஞ்சமா கூடல், திருமுருகன் பூண்டி, அவனாசி அவனாசியப்பர், திருச்செங்கோடு பவானி, திருப்பாண்டி, கொடுமுடி என்பன. வணக்கம்.